18வது IPL கிரிக்கெட் திருவிழா என்பது நாளைய தினம் ஆரம்பமாக போகிறது. ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுமே எப்பொழுது இந்தியாவில் முழக்கமிட்டு இருக்கிறார்கள். IPL கிரிக்கெட் திருவிழா என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் ஒரு இடத்தில் அமர வைக்கின்ற மிக முக்கியமான ஒரு விளையாட்டுப் போட்டியாக இப்பொழுது மாற்றம் பெற்றிருக்கிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினால் 2008ஆம் ஆண்டிலிருந்து இப்பொழுது 2025 இந்த 18வது IPL தொடரும் கூட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முன்னணி வீரர்கள் பலரும் இம்முறை IPL கிண்ணத்தில் தங்களுடைய கடைசி போட்டியில் விளையாடுவார்களோ, ஓய்வினை அறிவித்து வருவார்களோ என்கின்ற ஒரு ஏக்கம் ஒரு பக்கம் இருக்கிறது. நான் கூறும் பொழுதே உங்களுக்கு புரிந்திருக்கும் என்ன விடயத்தை பற்றி பேச போகிறேன் என்று. CSK பொறுத்தவரையில் தன்னுடைய முதலாவது போட்டியில் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்த்து விளையாட இருக்கிறார்கள். ஆனால் நாளைய தினம் கோலாகலமாக RCB, அதாவது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் Kolkata நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி Eden Gardens மைதானத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. அதோடு தான் IPL திருவிழா என்பது ஆரம்பமாகிறது. கிட்டத்தட்ட 74 போட்டிகள் அடுத்த மாதம், குறிப்பாக மே மாதம் 23ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக IPL போட்டி என்பது இடம்பெற போகிறது. இந்த 74 போட்டிகளினுடைய இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், பிளே ஆஃப் சுற்றுக்கு யாரெல்லாம் தகுதி பெறப் போகிறார்கள், 10 அணிகளில் இம்முறை IPL கிண்ணத்தை யாரெல்லாம் கைப்பற்றப் போகிறார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இரண்டாவது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறுகின்ற அந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை என்பது 2 வாரங்களுக்கு முன்பாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை ஏற்படுத்தியிருந்தது. முதல் போட்டியிலேயே சென்னை அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை சந்திக்க போகிறது. டோனியும் ரோஹித் சர்மாவும் விளையாட போகிறார்கள். அதுவும் அந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இடம்பெற போகின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியானதிலிருந்தே டிக்கெட்டினை கொள்வனவு செய்வதற்காக ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஆரவாரத்தோடு காத்திருந்தார்கள். அந்த வகையில் கடந்த வியாழக்கிழமை, அதாவது நேற்றைய தினம் இதற்கான டிக்கெட் விற்பனை என்பது ஆரம்பமாகி இருந்த பொழுது ஒரு மணித்தியாலத்தில் அத்தனை டிக்கெட்டுகளுமே தீர்க்கப்பட்டிருந்தன. குறிப்பாக 30,000 டிக்கெட்டுகளையும் ஒரு மணித்தியாலத்தில் ரசிகர்கள் வாங்கியிருந்தார்கள். அந்த அளவுக்கு சென்னை மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான அந்த போட்டியை பார்ப்பதற்கும் டோனியை பார்ப்பதற்காகவும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுமே தயாராக இருக்கிறார்கள். இம்முறை IPL கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரையில் 7 இலங்கை வீரர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு அணியிலுமே இலங்கை அணி வீரர்களினுடைய ஆதிக்கமும் கூட காணப்படுகிறது. அதே நேரத்தில் இலங்கை பயிற்றுவிப்பாளர்களும் கூட, குறிப்பாக குமார் சங்கக்கார, மஹேல ஜெயவர்தன, அதே நேரத்தில் லசித் மாலிங்க, முத்தையா முரளிதரன் என குமார் பல்வேறுபட்ட வீரர்களும் கூட மிக முக்கியமான ஒவ்வொரு அணிகளினுடைய தலைவர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் இம்முறை IPL அரங்கில் இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் இலங்கை கிரிக்கெட் வீரர்களாக இருக்கட்டும், முன்னாள் இந்நாள் வீரர்கள் என IPL அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். 7 வீரர்கள் இம்முறை IPL திருவிழாவிலே களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடு எப்படி இருக்க போகிறது? குறிப்பாக கமிந்து மெண்டிஸ் கூட இம்முறை IPL போட்டியிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறார். பயிற்சி போட்டியில் மிக சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு அணியிலே வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே காணப்படுகிறது. நாளைய தினம் ஆரம்ப விழாவோடு மிக முக்கியமாக Eden Gardens மைதானத்திலே முதலாவது போட்டியில் RCB அணி படிதார் என்கின்ற ஒரு புது வீரரை அணி தலைவராக அறிமுகப்படுத்தியிருக்கிறது. விராட் கோலியினுடைய கடைசி IPL போட்டியாக கூட இது இருக்கலாம் என்கின்ற ஒரு பேச்சு இருக்கிறது. அதே நேரத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மாவினுடைய கடைசி தொடராக இது இருக்கலாம் என்கின்ற ஒரு பேச்சு இருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக தொடர்ச்சியாக 2-3 வருடங்களாகவே மகேந்திர சிங் தோனியினுடைய ஓய்வு குறித்து IPL கிரிக்கெட் போட்டிகளிலும் முழுமையாக அவர் ஓய்வு பெறுவது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட பேச்சுக்கள் எழுந்திருந்த நிலையில் இம்முறை, அதாவது இந்த 2025ஆம் ஆண்டிற்கான IPL கிரிக்கெட் திருவிழா என்பது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு முக்கியமான செய்தியை டோனி வழங்கப் போகிறார். தன்னுடைய லாஸ்ட், அதாவது இறுதிப் போட்டியில் அவர் விளையாடப் போகிறார். இதுதான் அவருடைய இறுதி தொடராக இருக்கும் என்றும் கூட ஒரு பேச்சு எழுந்து கொண்டிருக்கிறது. 2 வருடங்களாகவே இந்த பேச்சு இருந்தாலும் கூட டோனி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் மிக தெளிவாக, நான் எப்பொழுது ஓய்வு பெற வேண்டும் என்பதை நான் தான் தீர்மானிப்பேன், எனக்கு தெரியும், எனது உடல் ஒத்துழைக்கவில்லை, இது போதும் என்று நான் நினைக்கும் பொழுது நிச்சயமாக ஓய்வு பெறுவேன். ஆனால் நான் அப்படி ஓய்வு பெறுவதாக இருந்தால் என்னுடைய கடைசி போட்டி சென்னை மைதானத்தில், அதுவும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஒட்டுமொத்த சென்னை ரசிகர்களுக்காக மட்டுமே நான் விளையாடிவிட்டு என்னுடைய ஓய்வினை அறிவிப்பேன் என்கின்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அதனால் இப்பொழுது சென்னையிலே இடம்பெற போகின்ற ஒவ்வொரு போட்டிகளுமே மிக மிக முக்கியமான ஒரு போட்டியாகவும் டோனி ரசிகர்களுக்கு டோனி ஓய்வினை அறிவித்து விடுவாரா என்கின்ற ஒரு ஏக்கத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு தொடராகத்தான் இம்முறை IPL திருவிழா என்பது ஆரம்பமாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாங்கள் ஆதவன் தொலைக்காட்சியில் IPL தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். போட்டியினுடைய ஒட்டுமொத்த விவரங்கள், சாதனைகள், அதே நேரத்தில் இந்த IPL கிரிக்கெட் திருவிழாவினுடைய புதிய புதிய வரலாற்று நிகழ்வுகள் என பல விடயங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நேற்றைய தினம் கூட இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினால் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருந்தது. அதில் பல்வேறுபட்ட புதிய விதிகளை அமுல்படுத்துவது தொடர்பாக, அதே நேரத்தில் இருக்கின்ற விதிகளை தளர்த்துவது தொடர்பாகவும் கூட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. அதில் தொடர்ச்சியாக ஒரு முக்கியமான விதி என்பது நீக்கப்பட்டிருக்கிறது. இது பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சாதகமான முடிவினை எடுக்கக்கூடிய வகையில் தான் அமைந்திருந்தது. குறிப்பாக போட்டியிலே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இந்த பந்து வீச்சாளர்கள் உமிழ்நீரை பயன்படுத்தி பந்தை பளபளப்பாக்குவதற்காக இந்த உமிழ்நீரை பயன்படுத்துவார்கள். அதற்கு IPL ஒரு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இம்முறை அந்த தடையை அவர்கள் நீக்கியிருக்கிறார்கள். உமிழ்நீரை பயன்படுத்தி இப்பொழுது நீங்கள், அதுவும் குறிப்பாக வேகப்பந்து வீச்சாளர்கள் உங்களுடைய பந்தை வீசும் பொழுது அந்த பந்தை பளபளப்பாக்குவதற்கு நீங்கள் உமிழ்நீரை பயன்படுத்தலாம் என்கின்ற ஒரு விதி என்பது இப்பொழுது அந்த இருந்த தடை என்பது நீக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இந்த இம்பாக்ட் பிளேயர் என்கின்ற ஒரு விதியும் கூட அமுலில் இருந்தது. இம்முறை அது நீக்கப்படும் என்கின்ற ஒரு விடயம் பரவலாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் அந்த விதி என்பது நீக்கப்படாமல் 2027ஆம் ஆண்டு வரை இந்த இம்பாக்ட் பிளேயரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது 11 வீரர்கள் விளையாடுவார்கள், 12வது வீரராக நீங்கள் ஒவ்வொரு போட்டியிலும் ஒரு வீரரை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அவரை நீங்கள் துடுப்பாட்ட வீரராகவும் பயன்படுத்தலாம், பந்து வீச்சுக்கும் பயன்படுத்தலாம். அது உங்களுடைய போட்டியில் உங்களுடைய தீர்மானம் என்பது நீங்கள் அந்த தருணத்தில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் யார் இந்த இம்பாக்ட் பிளேயர் என்பதை போட்டி தொடங்குவதற்கு முன்பே அறிவித்து விட வேண்டும் என்கின்ற அந்த விதி இருந்தது. இந்த இம்பாக்ட் பிளேயர் என்கின்ற விதி என்பது கடந்த முறை IPL அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது IPL வரலாற்றில். அதுவும் பல சர்ச்சைகளையும் கூட ஏற்படுத்தியிருந்தது. பல போட்டிகளினுடைய மாற்றத்தின் கூட இந்த இம்பாக்ட் பிளேயர் விதி என்பது ஒரு காரணமாக அமைந்திருந்தது. இருந்தாலும் இம்முறையும் அந்த விதி என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இம்பாக்ட் பிளேயரினுடைய யுக்தியை பயன்படுத்தி எந்த அணிகள் இம்முறை போட்டியின் விதிகளை மாற்றப் போகிறார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாளைய தினம் RCB மற்றும் KKR Kolkata Knight Riders அணிகளுக்கு இடையிலான முதலாவது போட்டி என்பது இலங்கை நேரப்படி இரவு 7:30 மணிக்கு Eden Garden மைதானத்திலே இடம்பெறப் போகிறது. அந்த போட்டியோடு அடுத்து இடம்பெறுகின்ற ஒட்டுமொத்தமாக, அதாவது 74 போட்டிகளையும் மே 23ஆம் தேதி இடம்பெறுகின்ற இந்த 74வது போட்டி வரை, அதாவது அந்த இறுதிப் போட்டி வரை முழுமையான தகவல்களை ஆதவன் தொலைக்காட்சியினூடாக உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். IPL திருவிழாவினுடைய ஒட்டுமொத்த விடயங்களோடு உங்களை சந்திக்கின்றோம்.